ராஹா. கர்த்தர் ஒரு விடுதலையை நம்முடைய எல்லைகளில் கட்டளையிட்டுக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் ஒரு விடுதலையை நம்முடைய எல்லைகளில் கட்டளையிட்டுக் கொண்டிருக்கிறார். ரிஷி கிரீகி பாத்ரு கொடு கப்ரா சகா மரா கடாஹா லிபா ரகடா ஹடா ஹா தரஹா. விடுதலை, விடுதலை, விடுதலை. லுபா ரகடா ஹடா ஹா. நுகங்களை, நுகங்களை கொண்டு வந்து போடுகிற கிரியைகள். லுபா ரகடா ஹா ரெக்கி லஹா. வியாதியை கொண்டு வந்து போடுகிற கிரியைகள். லுபா ரகடா ஹத்தல் கிளேகே. மன கடினத்தை, மன கிளேசத்தை, மன மடிவை உண்டாக்குகிற பொல்லாத ஆவிகளின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது விலகட்டும். லபா ரகடோ ஷிகே ரெகே படா ஹடா ஹா லபா ரகடஹா. கர்த்தர் திறந்தால் அதை யார் அடைக்க முடியும்? லபா ரகடஹா. விசுவாசிகளுக்குள்ள குழப்பத்தையும் கலகத்தையும் பிரிவினைகளையும் சமாதான கேடுகளையும் விதைக்கிற பொல்லாத ஆவிகளின் கிரியைகள். லோகோ ரோகடஹோ களை வித்துக்களை விதைக்கிற சத்துருவின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் சுட்டரிக்கப்பட்டு போகட்டும். லிப்ரா ஹடா ஹும்ப்ரா கடாஹா. இது உம்முடைய ஊழியம், இது உம்முடைய ஊழியம். லாஹா லாகா டாஹா லாகா ராகா. ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. லூபா லாஹா. அந்த ஆலோசனை நிலை நிற்பது இல்லை, அந்த ஆலோசனை நிலை நிற்பது இல்லை. அது நொறுங்கட்டும், அது நொறுங்கட்டும், அது நொறுங்கட்டும், அது நொறுங்கட்டும், அது நொறுங்கட்டும். ஓ ஷகா ராகா லாஹா லாஹா ராஹா லாகா லாஹா. நான் துவண்டு போவது இல்லை, நான் துவண்டு போவது இல்லை. கர்த்தர் சொல்லியபடி இந்த ஆலோசனைகள் கவிழ்க்கப்பட்டு போவதாக, அதின்படி சம்பவியாதிருப்பதாக. லாகா ராகா டாகா மரா கடாஹா லபா ரகடஹா. மறைவிடங்களிலே ஒளிப்பிடங்களிலே செய்யப்படுகிற எல்லா சுத்த கிரியைகள், எல்லா சுத்த கிரியைகள், எல்லா சுத்த கிரியைகள். லோபா ரகடா ஹடா ஹடா ஹாபா ராஹா லேப்பே ரேகே டேகே. இந்த எல்லைகளில் இருந்து செயல்படுகிற விக்கிரக வல்லமை. லுபா ரகடா ஹடாஹா. நெசவாளர் காலனி பகுதியில் செயல்படுகிற விக்கிரக வல்லமை. லுபா ரகடா ஹடாஹா. திருச்சபையின் குடும்பங்களுக்கு விரோதமாக எழும்புகிற விக்கிரக வல்லமை. லாஹா ராகடஹா. விசேஷமா ஊழியத்துல உதவியாய் இருக்கிற நபர்களை லூபா ரகடஹா லாகா ஊழியத்திற்கு ஆதரவாய் இருக்கிற நபர்களுக்கு விரோதமா லூபா ராகா டாகா தரா ஹடாஹா ஷகா ராகா டாஹா. இப்பொழுது அந்த கிரியைகள் கொளுத்தப்பட்டு போகட்டும், இப்பொழுது அவைகள் கொளுத்தப்பட்டு போகட்டும். லாஹா ராஹா. எகிப்தின் தேவர்கள் மேல் நீதியை செலுத்தின கர்த்தர், நைல் நதியை அடித்த தேவன் இயேசுவின் நாமத்தில் லாஹா ராஹா அடிக்கப்பட்டு போகட்டும், அடிக்கப்பட்டு போகட்டும், அடிக்கப்பட்டு போகட்டும். கர்த்தருடைய கரம் பராக்கிரமம் செய்வதாக. லிப்ரா ஹடா ஹடா ஹப்பா ரகடா ஹடா ஹா லிக்கா ரகடா ஹத்தா லா ஹடா ஹத்ரி கே படா ஹா லாகா ராகா டாஹா லாஹா தராஹா லாகா ராகடஹா. எல்லா முடக்கத்தின் கிரியைகள், எல்லா முடக்கு கிரியைகள், முடக்கி போடுகிற கிரியைகள், அடுத்தபடி ஏற முடியாதபடி செய்கிற ஆதிக்கத்தின் ஆவிகள், லூபா ரகடஹா, துரைத்தனங்கள், அதிகாரங்கள், வான மண்டல பொல்லாத ஆவிகளின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில், அந்தகார லோகாதிபதிகளின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் ஒளியட்டும். லபா ரகடஹா லாஹா ரகடஹா லிபா ரகடோ குடு ஓ துரா சகா தரஹா லாகா தரா ஹடாஹா லாகா தரஹா லாஹா லாஹா லாஹா. ஆனந்த தைலம், ஆனந்த தைலம் திருச்சபையின் எல்லைகளுக்குள்ள ஊற்றப்படட்டும். லாஹா லாகா ராஹா தரஹா. திருச்சபையின் எல்லைக்குள்ள ஆனந்த தைலம் ஒருவருக்கொருவர் ஓ ராஹா வா ராஹா ஷகா ராஹா ராஹா லாஹா ராகா ராகா டாகா தா ராகா டாகா தா லாகா தா ராகா டாஹா லிப்பா ராகடா ஹட்டி கில்கடா ஹட்டா ஹடா ஹத்தரி கிபடா ஹா லிப்ரா ஹடா ஹத்ரு சுகு திரிசி கிரேகி படா ஹா லுபா ரகடா ஹத்தரி கிபா ரகடா ஹத்து கடா ஹல் கலா ஹா லிப்பே ரிக்கே படேகே. ஜோமனுங்க ஜோமனுங்க ஜோமனுங்க. லிக்கிரி ஹிப்பா திரி சிக்கே ரெஹே கலா ஹா லுபா ரகடா ஹத்ரி சிக்கே திரேஹே லு துரு சிக்கே ரெகே லஹா லபா ரகடா ஹடா ஹா தரஹா லிப்பே ரிகே படா ஹத்தரா ஹடா ஹ தல் கலா ஹா லாகா ரகடா ஹா. ஒளியட்டும் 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 ஒளியட்டும். தீய ஆவிகள் ஒளியட்டும். லுபா ரகடா ஹடா சகா திரி ஹி பா தரா ஹா லிப்பே ரிகே படா ஹடா ஹா லிபா ரகடா ஹடா ஹ தல் கலா ஹா திரி சிக்கே ரெகே லாபா லகா லாஹா. உலகத்தில் இருக்கிறவனிலும் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர், உங்களில் இருக்கிறவர் பெரியவர், உங்களில் இருக்கிறவர் பெரியவர். ஒரு வழியாய் வருவார்கள், 7 வழியாய் ஓடி போவார்கள். உங்களில் ஒருவன் 1000 பேரையும் உங்களில் 2 பேர் 10,000 பேரையும் துரத்துவார்கள். லாஹா ராகா ராஹா லாஹா லாஹா. எங்களுடைய உடைமைகளை எங்களுடைய நன்மைகளை கொள்ளையாடவும், ஓ ராஹா எங்களுடையதை பறித்து கொள்ளவும் எங்களுடையதை பிடுங்கிக் கொள்ளவும், ராஹா எங்களுடைய நன்மைகளை எங்களை விட்டு எடுத்து போடவும் நினைக்கிற கிரியைகள் லூபா ரகடஹா இயேசுவின் நாமத்தில் லாஹா ராஹா. I declare and decree, I declare and decree. லூபா ரகடஹா. இப்பொழுது அந்த கிரியைகள் அழிந்து போகட்டும், இப்பொழுது அந்த கிரியைகள் அழிந்து போகட்டும். லெப்ரா ஹடாஹா தராஹா லேகே ரேகே பராஹா லாகா ராஹா. துயரத்துக்கு பதில் லோடாஹா ஆனந்தம், லாஹா ஆறுதல், லாஹா ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக உற்சாக ஆவி, சாம்பலுக்கு பதிலாக சிங்காரம், சாம்பலுக்கு பதிலாக சிங்காரம். வெட்டாந்தரை தண்ணீர் தடாகமாய் மாறட்டும். லிப்ரா ஹடா ஹா தரஹா லாஹா ராஹா. வனாந்தரம் வயல்வெளியாய் மாறி போகட்டும். ஓ ரோ ஹோ ரோ ஹோ ராஹா லாஹா. முந்தினவைகள் ஒளியட்டும், சகலமும் புதிதாக்கப்படட்டும், சகலமும் புதிதாக்கப்படட்டும். புலம்பல் இயேசுவின் நாமத்தில் முடிவுக்கு வருவதாக. பிராக்ரஸ் ஓ ராஹா ராஹா. பிராக்ரஸ தடுக்கிற கிரியைகள் லிப்ரா ஹடா ஹா தரே ஹே கிளே ஹே இப்பொழுது ஒளியட்டும். லிப்ரா ஹடா ஹா லாஹா ராஹா. தடைகளை கர்த்தர் அகற்றுகிறார். வான மண்டலத்துல கர்த்தர் ஒரு திறப்பை உண்டு பண்ணுகிறார். இந்த நேரத்துல கர்த்தர் ஒரு திறப்பை உண்டு பண்ணுகிறார். கர்த்தர் ஒரு திறப்பை உண்டு பண்ணுகிறார். லோ லாஹா. எதிரான மதில்களிலே, எதிர்கால மதில்களிலே திறப்பு உண்டாகிறது, திறப்பு உண்டாகிறது. தேவ பிள்ளையே, தேவ பிள்ளையே, உனக்கு முன்பாக அது விழுந்து போகிறது, அது விழுந்து போகிறது, அது விழுந்து போகிறது, அது விழுந்து போகிறது, அது தள்ளுண்டு போகிறது, அது எதிர்த்து நிற்பது இல்லை. லெபே லெபே கிலாஹா லாபா ராஹா லாஹா ராகா தாஹா தர் கா டா கல் கி கிலாஹா டாஹா தர சகா திரிஹி திரிஹி லிப்பா ரகடா ஹடாஹா லெபே ரிகே படா ஹடாஹா தர ஹடாஹா லெக்கே ரிகே கிலா ஹத்ரு சுகோ திரிகே படாஹா லபா ரகடா ஹடி கி கிலாஹா லபா ரகடா ஹடாஹா தல் கலேஹே லபா ரகடா ஹாம். Yes Jesus, yes Jesus. விக்கிரக ஆவிகள் லிப்பா ரகடாஹா ஊடாஹா மக்களை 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 களை கூற பண்ணுகிற விக்கிரக ஆவிகள், மக்களை சோர்வுற பண்ணுகிற விக்கிரக ஆவிகள். லுப்பா ரகடா ஹடா ஹத்தல் கிளே ஹே லாஹா. எங்கும் நீக்குமரம் நிறைந்திருக்கிற அந்த விக்கிரக வல்லமைகளின் செயல்பாடுகளை கர்த்தர் முடக்கி போடுங்க, கர்த்தர் முடக்கி போடுங்க, கர்த்தர் முடக்கி போடுங்க. லுப்பா ரகடா ஹடா ஹா தரஹா. மனமடிவை உண்டாக்குகிற அந்த கிரியைகள் லுப்பா ரகடா ஹா லாகா ராகா டாகா தரா ஹா லாகா. ஆசீர்வாதத்தை தடை செய்கிற கிரியைகள், ஆசீர்வாதத்தை தடை செய்கிற கிரியைகள், மேன்மையை நன்மையை தடை செய்கிற கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது ஒளியட்டும், இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது ஒளியட்டும், இயேசுவின் நாமத்தில் ஒளியட்டும். லாஹா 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 லாகா லாகா டாஹா லாகா லாகா ராகா டாஹா லாஹா லாஹா. கர்த்தருடைய அக்கினி, கர்த்தருடைய அக்கினி ஒவ்வொரு எல்லைகளையும் இப்பொழுது பற்றி பிடிக்க ஆரம்பிக்கிறது. கர்த்தருடைய அக்கினி இப்பொழுது ஒவ்வொரு எல்லைகளையும் பற்றி பிடிக்க ஆரம்பிக்கிறது. பாகால்களின் பலிபீடங்களிலே நிமித்தங்கள் சொல்லி குறி சொல்லி ஓ ஷாகா ராஹா எழுப்பப்படுகிற கிரியைகள் கர்த்தர் இப்பொழுது அழிக்கிறார், கர்த்தர் இப்பொழுது அழிக்கிறார், கர்த்தர் இப்பொழுது அழிக்கிறார், கர்த்தர் இப்பொழுது அழிக்கிறார். அதனுடைய கிரியைகளை கர்த்தர் பிடுங்கி போடுகிறார், அதனுடைய கிரியைகளை கர்த்தர் பிடுங்கி போடுகிறார். பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக சமபூமியாவாய், சமபூமியாவாய், சமபூமியாவாய். ஓ ஷாகா ராஹா. மலை மேல் ஏறி மரங்களை வெட்டி ஆலயத்தை கட்டுங்கள், அதன் பேரில் நான் பிரியமாயிருப்பேன். என் ஆவியானவர் உங்கள் நடுவில் நிலை கொண்டிருப்பார், என் ஆவியானவர் உங்கள் நடுவில் நிலை கொண்டிருப்பார். ராஷா ஹா ரா ஹா லா ஹா லேகே லேகே லோகுடுஹோ. என் கை தொடங்கினது, என் கை தான் முடிக்கும். என் கை கொண்டு தொடங்கினது, என் கை தான் முடிக்கும், என் கை தான் முடிக்கும், என் கை தான் முடிக்கும், என் கை தான் முடிக்கும். லாஹா ராஹா லூ டாஹா. எல்லா சன்பல்லா தோபியாக்களின் ஆவிகள் லூபா ரகடா ஹடா ஹா சன்பல்லா தோபியாக்களின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது ஒளிவதாக. சன்பல்லா தோபியாக்களின் ஆவிகளை கர்த்தர் இப்பொழுது ஒழிக்கிறார், கர்த்தர் இப்பொழுது ஒழிக்கிறார். ரா கா டா ஹா லா ஹா தா ரா வான மண்டலத்துல அது டீல் பண்ணப்படுது. வான மண்டலத்துல அதை டீல் பண்றாரு. வான மண்டலத்துல கர்த்தர் அதை டீல் பண்றாரு. வான மண்டலத்துல லாகா தரா கடா ஹா தரா ஹா. ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. லே பே லே கே அந்நிய பாஷையில கர்த்தர் கொடுத்த அந்த ரகசிய பாஷையில, கர்த்தர் கொடுத்த அந்த தேவனோடு கூட பேசுகிற பாஷையில, கர்த்தர் கொடுத்திருக்கிற அந்த யுத்த பாஷையில பேசுங்க. இப்பொழுது அது நொறுங்குண்டு விழும். இப்பொழுது அது தள்ளுண்டு விழும். இப்பொழுது அது நொறுங்குண்டு போகும். அது நொறுங்குண்டு போகும். அதனுடைய தலை, அதனுடைய தலை நொறுக்கப்படும். அதன் தலை நொறுக்கப்படும். அதன் தலை நொறுக்கப்படும். அதனுடைய ஆலோசனை நிலை நிற்பது இல்லை. அதனுடைய ஆலோசனை நிலை நிற்பது இல்லை. அதன்படி சம்பவிப்பது இல்லை. கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை இப்பொழுது உங்கள் எல்லைகளில் செய்ய ஆரம்பிக்கிறார். இப்பொழுது நம்முடைய எல்லைகளிலே கர்த்தர் துவக்குகிறார். இப்பொழுதே அது தோன்றும். இப்பொழுதே அது தோன்றும். இப்பொழுதே அது தோன்றும். லா கா ரா கா டா ஹா தா ரா ஹா லா ஹா லே பே ரே கே ரே கே லா ஹா லுபா ரகடா கடா ஹா தரா கடா ஹா. இப்பொழுது அது தோன்றுவதாக. இப்பொழுது அது தோன்றுவதாக. லுபா ரகடா ஹா லகா லகடா ஹா. சத்துருவே சந்தோஷப்படாதே. சத்துருவே சந்தோஷப்படாதே. நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான். நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான். நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் கழுகுகளை போல செட்டைகளை அடித்து உயர எழும்புவார்கள். உயர எழும்புவார்கள். கர்த்தர் கொடுத்திருக்கிற மான் கால்கள், லாஹா, கர்த்தர் கொடுத்திருக்கிற பெரு கழுகுகளின் சிறகுகள். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன். உம்மாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன். ஒரு மதிலை தாண்டுவேன். ஒரு மதிலை தாண்டுவேன். என் கொடி, என் கொடி சுவரின் மேல் படரும். நான் ஒரு கனிதரும் திராட்சை கொடி. வில் வீரரின் மனவடிவாக்குதல் ஒளியட்டும். வில் வீரர் மனவடிவாக்குதல் ஒளியட்டும். வெண்கல வில்லும் வளையும்படி என் கைகளை, என் விரல்களை யுத்தத்திற்கும் என் கைகளை போருக்கும் பழக்குவிக்கிற கர்த்தர் என்னாலே கண்ணா நாஹா தரஹா. கர்த்தராலே, கர்த்தராலே பராக்கிரமம் செய்யும். கர்த்தராலே என் கரங்கள் பராக்கிரமம் செய்யும். கர்த்தராலே என் கைகள் பராக்கிரமம் செய்யும். கர்த்தர் பராக்கிரமசாலியாய் என்னை நடத்துவார், என்னை நடத்துவார், என்னை நடத்துவார். ராஷா கிரி ஹி போ து குடு ஹோ லாபா ரகடஹா. தேவனை துதிக்கும் துதியாலே எரிகோ விழுந்தது. பவுலும் சீலாவும் துதித்த போது சிறையும் அதிர்ந்தது. தேவனை துதிக்கும் துதியாலே எரிகோ விழுந்தது. பவுலும் சீலாவும் துதித்த போது சிறையும் அதிர்ந்தது. துதியாலே சாத்தானை கீழே தள்ளிடுவோம். துதியாலே சாத்தானை கீழே தள்ளிடுவோம். திறந்த வாசல் நம் முன்னே கொடியை ஏற்றிடுவோம். திறந்த வாசல் நம் முன்னே கொடியை ஏற்றிடுவோம், கொடியை ஏற்றிடுவோம். இல்லை இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. நீ திறந்தால் அடைப்பவன் இல்லை, நீ கட்டினால் அதை இடிப்பவன் இல்லை. நீ திறந்தால் அடைப்பவன் இல்லை, நீ கட்டினால் அதை இடிப்பவன் இல்லை. நாசியின் சுவாசத்தால் செங்கடலை அவர் ரெண்டாய் பிளந்தவரா, பார்வோன் சேனையை தப்ப விடாமல் கடலில் அழித்தவரா. நாசியின் சுவாசத்தால் செங்கடலை அவர் ரெண்டாய் பிளந்தவரா, பார்வோன் சேனையை தப்ப விடாமல் கடலில் அழித்தவரா. மரண இருள் சூழ்ந்திடும் வேளையில் பஸ்கா ஆட்டுக்குட்டி, மரண இருள் சூழ்ந்திடும் வேளையில் பஸ்கா ஆட்டுக்குட்டி. வாதை எங்கள் கூடாரத்தை என்றும் அணுகாது, வாதை எங்கள் கூடாரத்தை என்றும் அணுகாது, என்றும் அணுகாது. இல்லை இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. நீ திறந்தால் அடைப்பவன் இல்லை, நீ கட்டினால் அதை இடிப்பவன் இல்லை. நீ திறந்தால் அடைப்பவன் இல்லை, நீ கட்டினால் இடிப்பவன் இல்லை.
தேவனைப் போல, ஹalleluya, ஷகபலரபா, கர்த்தரை போல பரிசுத்தம் உள்ளவர் இல்லை. ஷகடபலர
ஜெபம் பண்றேன், ஜெபம் பண்றேன், ஜெபம் பண்றேன், ஜெபம் பண்றேன்.
ஓ ஷிகபபலரபலர ஷிகனரரரரரப ரியந்தடரதலரபலர ஷிகிடரதலகபு ரிகண்டரரதலரப கடர ஷகடரதலப ஓ ரிகடரதல கடரதலபு ரிகடரதலர ஷகடரப ரிகடரதலரகபு ருஷி.
ரபா ரஷா ரிகதல கட ரஷ கணரபா ஓ ரகட ரதல ரஷபா.
ஜெயம் கொடுத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
கட்டுகள் ஓ ரிகபட ரதல ரபா.
லாஹா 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 சங்கிலிகள் அறுக்கப்படுகிறது.
பில்லி சூனிய வல்லமைகள், ஓ பில்லி சூனிய வல்லமைகளின் கட்டுகள் ரிகட ரதல ரபா முறிக்கப்படுவதாக.
ஷகா லாஹா பா பா லாஹா பா லிப்ரா ஹடா ஹல் கிளேஹே லாஹா பா லாஹா பா லாஹா பா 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 பா
ரியந்தட ரதல ரபா. எங்களுக்காக தூதர்கள் இறக்கப்படுவார்களாக. ஓ ரபட ரஷே ரிகபொடுருதுலுருபு ரியந்தட ரதல ரகடரபா ரிகடரஷே ரகபா பாபா பாபா.
லா கா பா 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 சா கா பா லா
மந்திர மாந்திரிக செய்வினை கட்டுகள் ஓ ரகட ரபா லபா தகனிக்கப்பட்ட எல்லா வலு சர்ப்பத்தின் வல்லமைகளின் கிரியைகள் ஓ நிர்மூலமாவதாக. ரஷ கடபா. நீர் பெரியவர், நீர் உயர்ந்தவர்.
ஆளுமைகளை கர்த்தர் உடைக்கிறார். ஆளுமைகளை கர்த்தர் உடைக்கிறார்.
இந்த எல்லை பிசாசின் வல்லமைகள், எல்லை பிசாசின் வல்லமைகள், எல்லை பிசாசின் வல்லமைகள், எல்லை பிசாசின் கிரியைகள் ஓ ரஷ கடரபா.
ஆளுகைகளை கர்த்தர் உடைக்கிறார். லாஹா கால காலமா ஆளுகை செய்து கொண்டிருந்த ஆளுகைகளை கர்த்தர் இப்பொழுது உடைக்கிறார். லாஹா லாஹா முதலைகளின் தலைகளை நறுக்கி போடுகிற கர்த்தர்.
எல்லை பிசாசின் கிரியைகள் எல்லாம் சங்காரமாவதாக.
லாஹா லாஹா ராஹா லாஹா பா லாஹா லாஹா லாகா பா லாகா டகல் கிளே கல் கலாஹா லாஹா.
ஓ ரஷ கடரபா ரிகடரஷே ரியந்தடரதலபு ரிகடரபலகடரபா ரிகணரஷே ரகடரதலரபடரஷே கடபரபா.
எழுப்பப்பட்ட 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 பூர்வீக ஆவிகளின் செயல்பாடுகளை கர்த்தர் இப்பொழுது முறிக்கிறார்.
எஸ் லார்ட், முறிக்கப்படுவதாக.
எழுப்பப்பட்ட பூர்வீக ஆவிகள் லூகோ ராஹா பூர்வீக ஆவிகள் லூபா ராகா ராஹா பலவீனத்தின் மேல் பலவீனமும் விபத்தை உண்டாக்குகிற சோர்வை உண்டாக்குகிற லூபா லாஹா பரஹா பலவீனங்களை உண்டாக்குகிற ஆவிகளை கர்த்தர் இப்பொழுது முறிக்கிறார்.
ஓ ரகடபா. ஆமென், ஆமென், ஆமென். எழுதப்பட்ட தவறா எழுதப்பட்ட ரிகணரஷிகபரதலரகபா ஓ ரஷேடரகடபா ரிகலரஷே ரஷந்துடரதலபா. நீ பெரியவர் ஷகடரபா. எங்களுக்காக இந்த எல்லைகளில இறங்கி கண்ணோக்கமா இருப்பவரே, கட்டுகள் நிர்மூலமாகிறதற்காக. ஓ ஷகபலபா. பரிசுத்தமுள்ள தெய்வமே ஷகபாபா, எங்க எல்லைகளில இருக்கிற கட்டுகள், சாபத்தீடான கட்டுகளை உடைக்கிற தெய்வத்தின் வல்லமை இறங்குவதாக.
Amen. Luba ragado gado ho guru soko driki badra kadaha shaga bara kadaha shaga riki bada kadaha lugo rugudo kudo ku driki bada hadaha laba ragada kadaha dara hadaha shaga bara kadaha dara soko riki bada hadaha.
லகந்தடரதலபோ ரிகபலரஷே ரிகலரகடரபா ஓ ரஷே ரிகபலரகடரபா ரிகலரதடரபோ கடரதலரபரபா O ரஷடரபா. நீர் திறந்தால் அடைக்க முடியாது.
இயேசுவின் நாமத்தில, இயேசுவின் நாமத்தில ஊழியத்திற்கும் ஆலயத்திற்கும் விரோதமா எழும்புகிற பொல்லாத ஆவிகளை, பொல்லாத ஆவிகளை இப்பொழுது சிறை பிடிக்கிறோம்.
ஜீசஸ், எஸ் ஏசப்பா, ஜீசஸ், ஜீசஸ், ஜீசஸ்.
அவைகள் வெட்டுண்டு விழுவதாக, அவைகள் வெட்டுண்டு விழுவதாக. குறிப்பாக விக்கிரக ஆவிகளும் மாந்திரிக ஆவிகளும் சூனிய ஆவிகளும் மந்திரவாத ஆவிகளும் பொய் சொல்லுகிற ஆவிகளும் லாஹா ராஹா லாஹா பிளவுகளையும் பிரிவினைகளையும் உண்டாக்குகிற ஆவிகளை இயேசுவின் நாமத்தில கடிந்து கொள்ளுகிறோம்.
Jesus, Jesus,
இயேசுவின் நாமத்தில கடிந்து கொள்ளுகிறோம்.
Jesus.
எங்களுடைய எல்லைகளில் உனக்கு இடமில்லை. எங்களுடைய எல்லைகளில் உனக்கு இடமில்லை.
இல்லை, இல்லை, இல்லை. கர்த்தர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற திறந்த வாசல் அடைப்பதற்கு உனக்கு அதிகாரம் இல்லை பிசாசே. அதிகாரம் இல்லை, அதிகாரம் இல்லை, அதிகாரம் இல்லை. லாஹா ராஹா லாஹா. கர்த்தர் ஜெயம் எடுப்பீராக, ஜெயம் எடுப்பீராக, ஜெயம் எடுப்பீராக, ஜெயம் எடுப்பீராக. ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடியே ஜெய கொடியோ வேண்டிடுவோம். ஜெயமல்லேலுயா அவர் நாமத்திற்கே, ஜெயமல்லேலுயா அவர் நாமத்திற்கே. லிப்பே ரிக்கி படி கிம்டா ஹடா ஹதல் கிளே he தரஹா. பாகால் பலிபீடத்தின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் அவித்து போடப்படுவதாக. லூபா ரகடா ஹத்தல் கிளே கிம்ப்ரா லாகா ரகா லாஹா. ஒடுக்கத்தின் ஆவிகள் லாகா ரகடஹா, ஒடுக்குகிற ஆவிகள் லாஹா ராஹா ராஹா ஓ ராஹா. மன அழுத்தத்தை, மன கிளேசத்தை, மன மடிவை உண்டாக்குகிற ஆவிகளின் கிரியைகள் லுபா ரகடோ புத்ரு சுக்ரோ த்ரீ he பா திரஹா ஓ டாஹா தரஹா. மன கிளேசத்தை, மன மடிவை, லூபா ராகா கண்ணீரை, லோ குடஹோ வியாதிய, பலவீனத்தை கொண்டு வந்து போடுகிற ஆவிகள் லுபா ரகடா ஹா தரஹா இயேசுவின் நாமத்தில் விலகட்டும், இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். ரிஷி கரா ஹடா ஹத்தல் கிளே கிம்ப்ரா ஹடா ஹா லம்பா ரகடா ஹடா ஹா. ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க.